சோலார் பிளான்ட் அமைக்கிறதுன்றது ஒரு வேலை இல்லைங்க, அது ஒரு கச்சிதமான செயல்முறை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ப்ராசஸ் இருக்குங்க. First site survey, designing, installation, testing and hand over. இப்போ சைட் சர்வே எடுத்தீங்கன்னா உங்களுடைய வீடு, அலுவலகம், தொழிற்சாலை எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் என்ன விதமான எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய லோடு கால்குலேஷன், இடம் எவ்வளவு அவைலபிலிட்டி இருக்குது, இல்லை கிரவுண்டில் வந்து ஷேடோ ஃப்ரீ ஏரியா இருக்குதா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப்பான டிசைனிங்க்கு வரோம். டிசைனிங்கில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணுனா மேக்ஸிமம் ஜென்ரேஷன் கிடைக்கும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு 3 வருஷத்தில் எப்படி ரிட்டர்ன் எடுக்கிறது, இதுக்கான ஒரு சிஸ்டத்தை வந்து நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். Next step installation. அதில் வந்து நம்ம எக்ஸ்பர்ட்ஸ் டீம் இருக்காங்க. உங்களுடைய ரூஃபுக்கு எந்த வித சேதாரமும் இல்லாமல் பாதுகாப்பான முறையில் இன்ஸ்டலேஷன் பண்ணுறாங்க. Last step testing and commissioning. ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து கரெக்டாக பாதுகாப்பாக இன்ஸ்டலேஷன் ஆகிருக்குதா, ஒவ்வொரு எக்யூப்மெண்ட் கரெக்டாக ஒர்க் ஆகி இருக்குதா, அதை செக் பண்ணி உங்களுக்கு ஃபைனலாக ஹேண்ட் ஓவர் கொடுப்போம். உங்களுக்கு சோலார் சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதுன்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களோட டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. நீங்கள் எனி டைம் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.